ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த காற்றம்பாக்கம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மலையனூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் 50-க்கும் மேற்பட்ட குடும்பங்கள், 300-க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு செல்லும் சாலை ஏரி கரையின் மீது செல்வதால் மரங்கள், செடிகள், முள்புதர்கள் இருப்பதினால் பாம்புகள் நடமாட்டம் அதிகம் உள்ளதாலும் இரவு நேரங்களில் பெண்கள், குழந்தைகள் நடந்து செல்பவர்கள் அச்சத்துடன் செல்கிறார்கள். மேலும் இந்த சாலை 5 வருடத்திற்கு முன்பாக ஜல்லி சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சாலையில் அமைக்கப்பட்ட ஜல்லியும் பெயர்ந்து கொண்டு இருப்பதினால் சைக்கிள், டூவீலர், ஆட்டோ போன்ற வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கர்ப்பிணி பெண்களை அழைத்துச் செல்ல முடியாத நிலையும், பள்ளி குழந்தைகள் நடந்து செல்ல மிதிவண்டியில் செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் காற்றம்பாக்கம் கிராமத்திற்கு உட்பட்ட மலையனூர் கிராமத்தைச் சார்ந்த பொதுமக்கள் இன்று காற்றம்பாக்கம் சாலையில் நின்று போராட்டம் நடத்தினார்கள். இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடமும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் மனுக்கள் தரப்பட்டதாகவும் தெரிவித்தனர். அதில் ஏரிக்கரையின் மீது மின்விளக்கு அமைக்க கோரியும் மற்றும் கிராமத்திற்கு செல்லும் சாலையை தார் சாலையாக அமைத்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. Red News Tamil செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் சிவா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வேண்டும், வேண்டும். உடனடி செய்க, உடனடி செய்க. உடனடியாக சாலை வசதியை, உடனடியாக சாலை வசதியை.
நான் மலையனூர் சேர்ந்தவங்க. என் பேர் சார். 5 வருஷமாக அந்த சாலை போட்டு எந்த வசதி இல்லாத இருக்குது. குழந்தைங்க போக்குவரத்து, டெலிவரிக்கு எந்த வசதி இல்லாமல் ராவல போசல பாம்பு பூச்சிக்குது, லைட்டு வசதி கிடையாது, ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. கொண்டு பசங்க ஸ்கூல் பசங்க ஒரு டெலிவரி ஆனால் போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. ஒரு ஒரு ஆள் கீழ் விழுந்து கை காலை உடச்சிக்கிறாங்க. 15 5 வருஷம் ஆகி கூட இன்னும் எந்த ஒரு மூவ்மெண்ட் இல்லாத இருக்கிறதுனால எங்களுக்கு இது தயவு செஞ்சு இந்த வழியை மின் விளக்கோடு எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.